அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். Wisdom Revolution 360 degree என்கின்ற தளத்தின் வாயிலாக டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி மற்றும் ஆல் டைப் ஆஃப் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு பயன்படும் வகையில் நான் சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தொகுத்து வழங்கி இந்த தளத்தின் வழியாக தரேன். நான் தொகுத்து வழங்கும் இந்த தகவலானது உங்களுக்கு அரிய தகவலாகவும், நீங்கள் அவசியம் அறிய வேண்டிய தகவலாகவும், புதிய தகவலாகவும் இருக்கும். அதனால் இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூகத்தின் மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய தொலைநோக்கு பார்வை. அந்த வகையில் நவம்பர் 18ஆம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்ன, நவம்பர் 18ஆம் தேதி பிறந்த சாதனையாளர்கள் யார் யார், நவம்பர் 18ஆம் தேதி மறைந்த சாதனையாளர்கள் யார் யார் அப்படின்னு இந்த தொகுப்புல பார்க்கலாம். இப்போ முதல்ல முக்கிய நிகழ்வுகள். 1493ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி இத்தாலிய கப்பல் மாலுமி கொலம்பஸ் அவர்கள், கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்கள் அட்லாண்டிக் கடற்பகுதியில் இருக்கிற கரிபியன் தீவு பகுதியில் உள்ள போர்ட்டோரிக்கோ அப்படிங்கிற நாட்டை கண்டறிந்தார். போர்ட்டோரிக்கோ நாட்டின் தலைநகர் சன் ஜிவான் அப்படிங்கிறது. இப்போ போர்ட்டோரிக்கோ நாட்டின் பழைய பெயரும் அதே தான், சான் ஜிவான்ங்கிறது போர்ட்டோரிக்கோ நாட்டின் பழைய பெயர். அடுத்ததாக 1926ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி புகழ்பெற்ற ரஷ்ய எழுத்தாளர் ஜார்ஜ் பெர்னாட் ஷா அவர்கள் தனக்கு வழங்கப்பட்ட நோபல் பரிசை வேண்டாம் என்று மறுத்தார். இப்போ நோபல் பரிசு தான் உலகிலேயே மிக அதிக பண முடிப்பை கொண்ட பரிசு, குரோர் கணக்கில் தராங்க. இப்போ அந்த பரிசையே எனக்கு வேண்டாம் என்று மறுத்த ஜார்ஜ் பெர்னாட் ஷா அவர்கள் ஒரு விதி விலக்காக திகழ்கிறார். ஏன்னா அந்த பரிசு எனக்கு கிடைக்க வேண்டும்னு ஏங்குற அந்த பரிசு எனக்கு வேணான்னு சொல்லும்போது இது ஒரு விதி விலக்குக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. அடுத்ததாக பார்த்தோம்னா 1928ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி வால்ட் டிஸ்னி அவர்கள் மோஷன் பிக்சர்ஸ், அதாவது சவுண்ட் எஃபெக்டோட ஒரு திரைப்படத்தை வெளியிட்டார். நீராவி படகு லில்லி அப்படிங்கிற திரைப்படத்தை வெளியிட்டார். அந்த திரைப்படத்தில் தான் மிக்கி மவுஸ் அப்படிங்கிற கதாபாத்திரம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்போ வால்ட் டிஸ்னி அவர்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். உலகின் முதன் முதல்ல அம்யூஸ்மெண்ட் பார்க்கை கொண்டு வந்தவர் அவர் தான். இப்போ நம்ம சென்னையில் இருக்கிற விஜிபி, எம்ஜிஎம், ஊட்டியில் இருக்கிற பிளாக் தண்டர், இது மாதிரி அம்யூஸ்மெண்ட் பார்க்கை முதன் முதல்ல உருவாக்கியவர் வால்ட் டிஸ்னி அவர்கள். அது மட்டுமல்ல, உலகில் ஆஸ்கார் அவார்டு அதிக வாங்கின நபர் யாருன்னு கேட்டால் அதுக்கும் ஆன்சர் வந்து வால்ட் டிஸ்னி அவர்கள் தான். கிட்டத்தட்ட 29 ஆஸ்கார் விருதுகளை வால்ட் டிஸ்னி அவர்கள் வாங்கியிருக்கிறார். உலகில் அதிக ஆஸ்கார் விருதுகளை வாங்கியவர் யாருன்னு கேட்டால் அதுக்கு ஆன்சரு வால்ட் டிஸ்னி அவர்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா 1963ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி தொலைபேசி முதன் முதல்ல மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது. இப்போ தொலைபேசி அதனுடைய அறிவியல் பெயர் வந்து டெலிஃபோன். அதே மாதிரி தொலைக்காட்சி அதனுடைய இங்கிலீஷ் நேம் வந்து டெலிவிஷன். இப்போ ரெண்டுமே டெலி அப்படின்னா தொலைவு அப்படின்னு பேர். டெலிஃபோன் தொலைவில் கேட்கிற ஒலி, ஃபோன்னா ஒலி. அதே மாதிரி டெலிவிஷன், டெலிவின்னா தொலைவு, அதே மாதிரி விஷன்னா காட்சி, தொலைக்காட்சி. தொலைவில் இருக்கிற காட்சி தொலைக்காட்சி, தொலைவில் இருக்கிற பேசி தொலைபேசி. இதுதான் அந்த டெலிஃபோனு. டெலிஃபோனை கண்டுபிடிச்சது உங்களுக்கு நல்லாவே தெரியும், அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் அவர்கள் கண்டுபிடிச்சாரு. அதுவுமே அது ஏன் கண்டுபிடிச்சாருன்னா, தன்னுடைய மனைவி வந்து காது கேளாத ஒரு மாற்றுத்திறனாளி, அவருடைய தந்தை காது கேளாத ஒரு மாற்றுத்திறனாளி. அதனால் அந்த ஆராய்ச்சியில் அவர் பல ஆண்டுகள் ஈடுபட்டு அந்த டெலிஃபோனை கண்டுபிடித்தார். டெலிஃபோன் சந்தைப்படுத்தும் போது உடனே எல்லாருமே அதை ஏற்றுக்கல. கனடா நாட்டில் காட்சிப்படுத்தும் போது எல்லாருமே அதை புறக்கணிச்சாங்க. முதன் முதல்ல ஒரு மன்னர் வாங்கி அதை பயன்படுத்தினார். அதன் பிறகு தான் அந்த டெலிஃபோன் வந்து பிரபலமானுச்சு. அதனால் நம்ம செய்கிற ஒரு செயல் எடுத்த உடனே அங்கீகாரம் கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது தப்பு. கொஞ்சம் அதாவது புறக்கணிப்பு, கொஞ்சம் ரிஜெக்ஷன் இருந்தால் தான் நம்ம வந்து நம்மளுடைய படைப்பு வந்து பிற்காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் நம்ம எதைக்கும் மனம் தளரக்கூடாதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு டெலிஃபோன். அடுத்ததாக பார்த்தோம்னா 1971ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி ஓமன் நாடு பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்றது. நம்ம எப்படி பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்றோமோ அதே மாதிரி ஓமன் நாடு விடுதலை பெற்ற தினம் 1971ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி. இப்போ ஓமன் நாடுன்னு பார்க்கும்போது வருமான வரி இல்லாத ஒரு நாடு, உலகில் வருமான வரி இல்லாத ஒரு நாடுன்னு கேட்டால் அதுக்கு ஆன்சர் ஓமனு. அது மட்டும் இல்லை, இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை நாடுகளை சேர்ந்த நிறைய பேர் அங்கே பணிபுரிகிறாங்க. ஓமன் தலைநகர் வந்து மஸ்கட். இப்போ ஓமன் நாடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா அரேபியன் கல்ஃபில் அமைஞ்சிருக்கு. அரேபியன் வளைகுடா பகுதியில் ஓமன் நாடு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா நவம்பர் 18ஆம் தேதி பிறந்த சாதனையாளர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம்.
முதல்ல 1923ஆம் ஆண்டு விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது மனிதர் ஆலன் ஷெபர்ட் அவர்கள் பிறந்தார். இவர் வந்து அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். அதே மாதிரி சந்திரனுக்கு சென்ற நாலாவது மனிதர் இவர். இப்போ விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்ய நாட்டை சேர்ந்த யூரி ககாரின். அவர் எப்போ போனார் அப்படின்னா ஏப்ரல் 2ஆம் தேதி 1961ஆம் ஆண்டில் அவர் அந்த சாதனையை செய்தார். உலகின் விண்வெளிக்கு சென்ற முதல் நபர் யூரி ககாரின். இரண்டாவது மனிதர் ஆலன் ஷெப்பர்டு, அமெரிக்கா. அவர் எப்போ போனார்னா 1961ஆம் ஆண்டு மே 5ஆம் தேதி போனார். அதே மாதிரி சந்திரனில் இவர் கால் வச்சுட்டு அமெரிக்க தேசிய கொடியை பறக்க விட்டார். அப்புறம் சந்திரனில் போய் இவர் கோல்ஃப் விளையாட்டு விளையாண்டுருக்கிறார். இதெல்லாம் வந்து கூடுதல் தகவல். அடுத்ததாக பார்த்தோம்னா 1984ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி லேடி சூப்பர் ஸ்டார் என்று போற்றப்படும் நடிகை நயன்தாரா பிறந்தாங்க. அவங்களுடைய இயற்பெயர் டயானா மரியம் குரியன். அவங்க வந்து கேரள மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. திருவல்லா அப்படிங்கிற இடத்துல பிறந்தாங்க. 2005ஆம் ஆண்டு ஐயா அப்படிங்கிற திரைப்படத்தில் இயக்குனர் ஹரி இயக்குனர் திரைப்படத்தில் அறிமுகம் ஆனாங்க. இந்த தகவல் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டாக ஆண்கள் மட்டுமே கோல் வச்சும் திரைத்துறையில் இவங்க லேடி சூப்பர் ஸ்டாராக திகழ்கிறாங்க. அதிக சம்பளம் வாங்குகின்ற நடிகையில் நம்பர் 1ல் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நடிகையில் முதன் முதல்ல அதிக சம்பளம் வாங்கினது யார் அப்படின்னா KP Sundarambal அம்மையார். அவங்க முதல்ல வாங்கின, அதாவது 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கின முதல் நடிகை KP Sundarambal. அதே மாதிரி நடிகை நயன்தாரா அவர்கள் ஆண் நடிகர்களுக்கு இணையாக அவங்களுடைய சம்பளம் அதிகமாக இருக்குது. அதுக்காக இந்த தகவலை நான் பதிவு செய்கிறேன். அடுத்ததாக நவம்பர் 18ஆம் தேதி மறைந்த சாதனையாளர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல 1908ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி சென்னை மாகாணத்தின் முதல் தலைமை வழக்கறிஞர் அப்படிங்கிற வரலாற்று சிறப்புக்கு சொந்தக்காரரான பாஷ்யம் அவர்கள் மறைந்தார். இவர் வந்து 1901லிருந்து 1904 வரை நீதி அரசராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பணிபுரிந்தார். அவருடைய சிலை 1927ஆம் ஆண்டு ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் அதில் வந்து அவருடைய சிலை நிறுவப்பட்டிருக்கு. நீங்கள் சென்னை ஹைகோர்ட்டு போனீங்கன்னா ஒரு சிலை இருக்கும். அந்த சிலை யாருன்னு பார்த்தா பாஷ்யம் ஐயாவோடது. அது மட்டும் இல்லை, சுதந்திர போராட்ட வீராங்கனை, சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்மணி அம்புஜத்தம்மாள். அம்புஜத்தம்மாளுடைய தாத்தா தான் இவர் பாஷ்யம் அவர்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா 1936 நவம்பர் 18ஆம் தேதி செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன், தென்னாட்டு திலகர், இப்படி பல சிறப்பு பெயர்களுக்கு சொந்தக்காரரான வஉசி ஐயா அவர்கள் மறைந்தார். வஉசி அதனுடைய விரிவாக்கம் என்னன்னா வள்ளியப்ப உலகநாத சிதம்பரம். அவர் வந்து 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒட்டப்பிடாரம் என்கின்ற ஊரில் பிறந்தார். நாட்டின் விடுதலைக்காக தன்னுடைய சொத்து சுகங்களை எல்லாம் விற்று சுதேசி கப்பல் இயக்கத்தை தோற்றுவித்தார். உலகிலேயே அதிக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நபர் யாருன்னு பார்த்தா அது வஉசி ஐயா அவர்கள் தான். 40 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு கோயம்புத்தூர்ல செக்கிழுத்தார். அதனால தான் அவரை நம்ம செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அவருடைய வாழ்க்கை, அதாவது பிறக்கும்போது சீமானாக செல்வந்தராக பிறந்து மறையும் போது வறுமையில் வாடி மறைந்தார். இந்த சமூகம் அவரை புறக்கணித்தது. இருந்தாலும் அவருடைய பேர், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிகளுக்கு எடுத்துக்காட்டாக வஉசி ஐயா அவர்களுடைய வாழ்க்கை திகழ்கிறது. மிகச்சிறந்த பேச்சாளர், மிகச்சிறந்த எழுத்தாளர், 100க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர். அப்புறம் வழக்கறிஞராக திறம்பட செயல்பட்டவர். நாட்டின் விடுதலைக்காக பல முறை சிறை சென்றவர். அவருடைய புகழ் என்றைக்குமே இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா 1982ஆம் ஆண்டு புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர் தீகா என்று அழைக்கப்படும், தீஜா என்று அழைக்கப்படும் தி ஜானகிராமன் அவர்கள் மறைந்தார். அவர் வந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடிக்கு அருகே உள்ள தேவங்குடி என்கின்ற சிற்றூரில் பிறந்தார். தேவங்குடிங்கிற ஊரில் பிறந்தார். சக்தி வைத்தியம் என்கின்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர். தன்னுடைய அரசாங்க வேலையை முழு நேர எழுத்தாளராக தன்னுடைய அரசாங்க வேலையை ராஜினாமா செய்தவர். அது மட்டும் இல்லை, அவர் வந்து நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். அவர் பிறந்தது 1921ஆம் ஆண்டு பிப்ரவரி 28ஆம் தேதி பிறந்தார். கணையாளி அப்படிங்கிற மாத இதழில் ஆசிரியராக பணியாற்றினார். அடுத்தது அவர் வந்து ஏகப்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். என்னன்னா செம்பருத்தி, நளபாகம், அமிர்தம், மலர் மஞ்சம், மோகமுள், மரப்பசு, அப்புறம் அம்மா வந்தால், இப்படி பல நூல்களை எழுதினவர். 10 வருஷம் ஆசிரியராக பணிபுரிந்தார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஆசிரியர் பணியை வேண்டாம் என்று புறக்கணித்து முழு நேர எழுத்தாளர் ஆனார். கும்பகோணம் அரசு கல்லூரியில் அவர் வந்து பிஏ பட்டம் பெற்றார். கும்பகோணம் அரசு கல்லூரின்னு அது ஒரு புகழ்பெற்ற கல்லூரி. அந்த கல்லூரியில் தான் தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் அவர்கள் ஆசிரியராக பணிபுரிந்தார். கணித மேதை ராமானுஜம் அவர்கள் கும்பகோணம் அரசு கல்லூரியில் தான் படித்தார். அப்புறம் இயக்குநர்களில் பார்த்தா இயக்குனர் லிங்குசாமி, இயக்குனர் பிருந்தா சாரதி, அப்புறம் சினிமா பாடலாசிரியர் பிறைசூடன், நடிகர் தியாகு போன்ற பல சாதனையாளர்கள் கும்பகோணம் அரசு கல்லூரியில் படித்தவங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா 2013ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி செம்பனார் கோயில் வைத்தியநாதன் அவர்கள், நாதஸ்வர கலைஞர் வந்து மறைந்தார். அவர் வந்து நிறைய விருதுகளை வாங்கியிருக்கிறார். இசை பேரறிஞர் விருது, கலை மாமணி விருது, சங்கீத நாடக அகாடமி விருது, இப்படி பல விருதுகளை வாங்கின செம்பனார் கோயில் வைத்தியநாதன் அவர்கள், புகழ்பெற்ற நாதஸ்வர இசை கலைஞர் அவர்கள் மறைந்த தினம் இன்று. இப்படி முக்கிய நிகழ்வுகள், பிறந்த சாதனையாளர்கள், மறைந்த சாதனையாளர்கள், இது எல்லாமே நவம்பர் 18ஆம் தேதி நடைபெற்றது. இவங்க எல்லாமே வாழ்வில் சாதித்த, சரித்திரம் படைத்த சாதனையாளர்கள். அதனால் நீங்கள் இந்த நான் சொன்ன இந்த தகவலை ஒரு குறிப்பெடுத்து வைத்து உங்கள் மனசில் பதிய வைத்து போட்டித் தேர்வில் நீங்கள் கலந்துக்காங்க. உங்கள் வெற்றி வந்து உள்ளங்கையில் இருக்கும் நெல்லிக்கனி மாதிரி. எனவே நீங்கள் வந்து பயிற்சியும் முயற்சியும் மேற்கொண்டு கடின உழைப்பை மேற்கொள்ளுங்க. உங்களால் நிச்சயம் வெற்றி கனியை பறிக்க முடியும். இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.